100 ஆடு ஒருத்தன் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்கப்பா, அதுல ஒரு ஆடு தொலைஞ்சு போச்சு. ஆனா 99 ஆடு அவர் விட்டுட்டு வராரு, வனாந்திரத்தில் விட்டுட்டு வராரு. ஒரு ஆடு. அப்போ இதை மேலோட்டமா பார்ப்பதற்கு என்னப்பா இது, ஒரு ஆடு தானே போகட்டும், ஒரு விசுவாசி தானே போனா போகட்டும், குடும்பத்துல ஒரு நபர் தானே போனா போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கலாம்ல. 99 ஆடு தானே முக்கியம். இப்போ போனது போட்டோம்பா, இருக்கிறதையாவது வச்சுக்கப்பான்னு தானே சொல்லுவோம். மனுஷனுடைய பார்வை அப்படிதானே. நான் எங்க போய் தேடுறது அந்த காட்டுல, நான் எங்க போய் தேடுறது அந்த வனாந்திரத்துல, நான் எங்க போய் தேடுறது இந்த ஊர்ல, நான் எங்க போய் தேடுறது இந்த சமுதாயத்தைன்னு சொல்லி மனுஷன் அப்படிதான் யோசிப்பான். ஆனா கர்த்தர் எப்படி யோசிக்கிறார் பாருங்க. அந்த 99 ஆட்டையும் ஒரு இடத்துல விட்டுடுறாரு. வேத பண்டிதர்கள் சொல்றாங்க, ஒரு சிலர்லாம் வேற கேள்வி கேட்கிறாங்க, அவர் 99 ஆட்டை அனாதையை விட்டுட்டு இவர் போயிடுவாரா? இல்லை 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 இல்லை. அந்த காலத்தில் எல்லாம் ஒரு மந்தையை மேய்ப்பதற்கு மினிமம் 2லேருந்து 3 பேர் மேய்ப்பாங்களாம், கூட இருப்பாங்க. ஏன்னா ஒரு பெரிய மந்தை, நூற்றுக்கணக்கான ஆட்டை மேய்ச்சிட்டு போவாங்கன்னா ஒரு ஆள் சமாளிக்க முடியாது, கூட இருப்பாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாராம், விட்டுட்டு போறாருன்னா பொறுப்பு இல்லாமல் விட்டுட்டு போல, பொறுப்பை கொடுத்துட்டு போறாரு. அவ்வளவு மோசமானவரா என் இயேசு? இல்லை. இப்போ பொறுப்பை கொடுத்துட்டு நான் போறேன், அந்த ஒரு ஆடு எனக்கு முக்கியம், அந்த ஒரு ஆடு எனக்கு முக்கியம்ப்பா, அந்த ஒரு விசுவாசி எனக்கு முக்கியம். சொல்லலாமா? Seek like Jesus. என்னங்க என்னங்க இப்படி முறைச்சி பார்க்குறீங்க? யாரை போல நம்ம தேடணும்? இயேசுவை போல தேடணும். 99 ஆடை விட்டுட்டு 99 ஆடு இருக்குது அதை பார்த்துக்கலாம் அப்படி இல்லை. அந்த ஒரு ஆடும் முக்கியம். அந்த ஆடு எங்கே போய் மாட்டுச்சோ தெரியல, அந்த விசுவாசி எங்கே போய் மாட்டுச்சோ தெரியல, அந்த குடும்ப நபர் என்ன ஆனாங்களோ தெரியல. அந்த ஒரு நபர் முக்கியம், அந்த ஒரு ஆத்மா முக்கியம். என் இயேசுவினுடைய உள்ளம் அந்த மாதிரி உள்ளம். ஒருத்தரும் கெட்டு போகாமல் இருப்பது அவருடைய சித்தம். வசனமாக தான் சொல்லுகிறது, ஒருவரும் கெட்டு போகாமல் இருப்பது, ஒருத்தரும் கெட்டு போகக்கூடாது. அப்போ இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே இந்த மனுஷகுமாரன் வந்தாருன்னு சொன்னா அவரை போல தான் நானும் நீங்களும் இருக்கணும். என்னங்க இருக்கிறதுன்னு தொலைச்சி விடுறதா? சிலர் வேணுன்னே தொலைச்சி விடுவோம், தேவையில்லடா இந்த கேஸுங்கெல்லாம். சிலர் வேணுன்னே நம்ம என்ன பண்ணுவோம், வேண்டாம் விலகி இருக்கலாம், தொலைச்சி விடலாம், தொலைஞ்சா போதும், காணாமல் போனால் போதும், கண்டும் காணாமல் நின்றுடலாம். Seek like Jesus. என்ன மறைச்சு பார்க்காதீங்க, திரும்ப சொல்லுங்க. என்னங்க எப்படிங்க? Seek like Jesus. இயேசுவை போல தேடுங்க. மனுஷன் போல தேடினா பரவாயில்ல, அந்த ஒரு ஆடு தானே போனா போட்டோம். ஆனா இயேசுவை போல தேடணும்னு சொன்னா அந்த ஒரு ஆடும் எனக்கு முக்கியம். போய் தேடுறாரு, கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்ச உடனே ஐயோ என்ன ஆச்சோ, என்ன ஆச்சோ இந்த ஆட்டுக்கு, தோள் மேலே தூக்கி வச்சுக்கிட்டு வராரு. நம்ம பிள்ளைங்க தப்பு செஞ்சிச்சுன்னு சொன்னால் பட்டு பட்டு பட்டுன்னு அடித்து சொன்னனே கேட்டையா, சொன்னேனே கேட்டையான்னு சொல்லி அடித்து துப்பிக்கிட்டு வருவோம். ஆனால் இந்த ஆண்டவரை பாருங்க, அந்த ஆடு தன் இச்சையினால தான் ஓடிச்சு. நான் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் இன்னும் அதிகமாக வேணும், ஆண்டவர் தான் மேய்க்கிறாரு. இல்லை இல்லை எனக்கு பத்தலை, இந்த காட்டுல பத்தலை, இந்த வயல்வெளியில பத்தலை அப்படின்னு சொல்லி என் இச்சைப்படி நான் வேற இடத்துல போய் மேய்ஞ்சிக்கிட்டு கூட்டத்தோடு இல்லாமல் தனியாக போய் மாட்டிக்கிட்டேன். என் இச்சை தான், என் பாவம் தான், என் பிரச்சனை தான், என் அக்கிரமம் தான். நான் தான் வெளியே வந்துட்டேன் கூட்டை விட்டு, நான் தான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன், மந்தையை விட்டு வெளியில வந்துட்டேன். அக்கிரமங்களில் விழுந்து வெளியே வரோம், சுயநலத்தினால விழுந்து பாவத்தினால விழுந்து நம்ம வெளியில வரோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. போகட்டும், அவன் பண்ணதுக்கு அவன் அனுபவிப்பான். போகட்டும், அவன் அனுபவிப்பான், அவன் செய்யறதுக்கு அவன் அனுபவிப்பான். இயேசு அப்படி சொல்ல மாட்டாரு. அந்த ஒரு ஆடும் முக்கியம். ஐயோ போயிடக்கூடாது, ஐயோ விழுந்துடக்கூடாது, ஐயோ நாசமாயிடக்கூடாது, ஐயோ ஒருத்தரும் அழிந்து போய்விடக்கூடாது என்பதுதான் அவருடைய தேடுதல். ஹல்லேலூயா. ஆண்டவர் போல நானும் மற்றவர்களை தேடணும். என் குடும்பத்தில் நான் சொல்கிறேன் பாருங்க, சில சமயத்தில் தனிமைப்படுத்தி கொள்ளுகிறோம், நாமே நம்மை தொலைத்து கொள்ளுகிறோம். என் பிள்ளை எனக்கு வேண்டாம், என் அம்மா எனக்கு வேண்டாம், என் அப்பா எனக்கு வேண்டாம், என் மனைவி எனக்கு வேண்டாம், என் கணவன் எனக்கு வேண்டாம், என் விசுவாசி எனக்கு வேண்டாம், என் பாஸ்டர் எனக்கு வேண்டாம், இந்த ஊழியம் எனக்கு வேணான்னு சொல்லி நானே தனியாக போய் நானே காணாமல் போயிடுறேன். இருக்கிறோமா? அந்த மாதிரி காணாமல் போயிடுறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படி சுயநலமாக போனாலும் இந்த இயேசு அந்த ஒரு ஆடு முக்கியம், அந்த ஒரு ஆடும் முக்கியம். 99 கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கிறார் யோசிச்சு பாருங்க. கூடவே மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறார் 100 ஆடை. அந்த ஒரு ஆடு போனது, ஒரு ஆடு போனது லாஸா இல்லை 99 ஆடு போகிறது லாஸா? பெரிய லாஸ். ஒரு லிட்டர்லாம் இருக்கிற ஒரு மெய்ப்பனுக்கு பெரிய லாஸ் 99 ஆடை விடுறது தான். 99 ஆடை விட்டு என்ன இந்த ஒரு ஆட்டுக்கு பின்னாடி போய் இதுவும் போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்தை சொல்லுவாங்க, உள்ளதும் போச்சடா நொல்ல கண்ணா அப்படின்னுவாங்க. இதுவும் போச்சாடா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்குவோம். ஆனால் இங்கே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த கடவுளுக்கு எவ்வளவு மனதுருக்கம் பாருங்க. ஒரு ஆடு எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் சொல்லி அந்த ஒரு ஆட்டுக்கு பின்னாடி ஓடுறாரு. அந்த சீன் அங்க பாருங்க, சிக்கிக்கிட்டு இருக்கு. தூரத்துல ஒரு தேவன் ஓடி வருகிறார். ஹல்லேலூயா. தூரத்தில் ஒரு தேவன் ஓடி வருகிறார்னு சொன்னா நீங்க முக்கியமானவர்கள், நீங்க மதிப்பு மிக்கவர்கள். யாருக்கு? இந்த இயேசுவுக்கு. மறந்துடாதீங்க.
சோர்ந்து போகும்போது மறந்துடாதீங்க. இந்த உலகம் உங்களை நிந்திக்கும் போது மறந்துடாதீங்க. இந்த உலகம் உங்களை கைவிடும் போது மறந்துடாதீங்க. இந்த உலகம் உங்களை தனிமைப்படுத்தும் போது மறந்துடாதீங்க. நீங்கள் யாருக்கு முக்கியமோ இல்லையோ, யாருக்கு மதிப்பு மிக்கவர்களோ இல்லையோ, யாருக்கு விலையேற பெற்றவர்களோ இல்லையோ, இந்த உலகத்தை படைத்த உங்களை நேசிக்கிற அந்த இயேசுவுக்கு நீங்கள் மதிப்பு மிக்கவர்கள். You are precious to Jesus. You are precious to Jesus. நீங்க precious.